ஆண்டுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசுக்குள்ளே ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அதான் நாம் துதித்து பாடினோம். நாம் இந்த நாளில் ஒரு காரியத்தை உங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும் என்பதற்காக குடும்ப ஆசீர்வாத ஜெப திட்டம் ஒன்றை கர்த்தர் ஏற்படுத்தினார். 2003வது வருஷம் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்த தேவன் இதுவரைக்கும் இந்த திட்டத்தில் 87,600 குடும்பங்கள் இணைந்திருக்கிறாங்க. இணைந்திருக்கிற இந்த குடும்பங்களுக்காக தினமும் எங்கள் ஜெபக்குழுவிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். முதலாவது குடும்பத்தினுடைய சமாதானம். குடும்பத்திற்குள்ள சமாதானம் இருக்கணும். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், மாமியார், மருமகள் உறவுக்குள்ளே சமாதானம் இருக்கணும். ரெண்டாவது குடும்பத்தினுடைய பாதுகாப்பு. எத்தனை ஆபத்துகள், எத்தனை விதமான நெருக்கடிகள், பில்லி சூனியங்கள், பிசாசு, அந்த மாதிரி காரியங்கள், கொள்ளை நோய்கள், ஆண்டவர் குடும்பத்தை பாதுகாக்கணும். மூன்றாவது குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும். எவ்வளோ ஆசீர்வாதம், பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆசீர்வாதம் வேணும், வியாபாரத்தில் ஆசீர்வாதம், வருமானத்தில் ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய திருமண காரிய கற்பத்தின் ஆசீர்வாதம். இப்படி கர்த்தர் சொன்ன இந்த காரியங்களுக்காக எல்லாம் நாங்கள் ஜெபித்து கொண்டு வருகிறோம். இந்த திட்டத்தில் இணைந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருக்காக ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, யார் குடும்ப ஜெபம் செய்ய அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் செய்வோம். நீங்க தினமும் உங்க வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணினா நாங்களும் உங்க கூட சேர்ந்து உங்களுக்காக ஜெபிப்போம். அப்போ அந்த ஜெபத்துக்குடைய பலனை நீங்கள் காண முடியும். அப்படின்னா நீங்க திட்டத்தில் இணைய விரும்பினா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கிறது, உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை ஃபில்லப் பண்ணி எங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னா இந்த திட்டத்தில் சேர்க்கப்படுவீங்க. இதுக்குள்ள நிரப்பி அனுப்புகிற ஃபார்ம் இருக்கிறது, அந்த கவரும் இருக்கிறீங்க. எந்த கவருக்குள்ள வச்சு நீங்க அனுப்பணும் என்கிற கவரும் இதுக்குள்ள இருக்குது. இந்த திட்டத்துக்கு ஒரு விவரமும் இருக்கிறது. எங்க குடும்பத்துக்காக தினம் ஜெபம் பண்ணுங்க, நாங்களும் குடும்பமா ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க. அதற்கு ஒரு ஃபோன் நம்பர் இருக்கிறாரு, 9842735305. அப்புறம் 04639353333. partner@jesusredeems.org. இதுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த ஃபார்ம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை தெளிவாக நிரப்பி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த ஜெப திட்டத்தில் சேர்க்கப்பட்ட உங்களுடைய குடும்பத்துக்காக ஜெபிப்போம். அது மாத்திரம் இல்லை, இந்த குடும்ப ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு உங்கள் வீட்டில் நிறைய நன்மை நடந்திருக்குதுல்ல. இப்போ ரெகுலராக ஃபேமிலி ப்ரேயர் பண்ண ஆரம்பித்த பிறகு கணவர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார், பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, கடன் பிரச்சனை மாறிவிட்டது, தரித்திரம் போய்விட்டது, ஆசீர்வாதம் வந்திருக்கிறது, பாதுகாப்பு உண்டாய், எத்தனையோ நன்மைகள். அதை நீங்க சொல்லும் பொழுது இன்னும் அநேகரை அது உற்சாகப்படுத்தும். அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நான் பெற்றுக்கொண்டேன் குடும்ப ஜெபத்தின் மூலமா, ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி சாட்சி சொல்ல நீங்க விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நீங்க இங்க வர தேவையில்லை. நீங்க தொடர்பு கொண்டா உங்க இடத்துக்கே எங்களுடைய வீடியோ டீம் வந்து உங்க வீட்டில் வச்சே ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அதற்கு 046393533535 அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது 046393533333. அப்படி இமெயில் வந்து partner@jesusredeems.org. இதுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா சாட்சி சொல்லுவதற்கு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சரி, இப்போ வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். எடுங்க, எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 24வது வசனம் பாருங்க. தொடர்ச்சி ஆதியாகமத்திலிருந்து தியானித்து கொண்டு வரோம்ல, இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்திலே வழி நடத்தி கொண்டு வந்த தேவனுடைய கிரியைகளை கூட 24ஆம் வசனம் பாருங்க. அது வந்து 191வது பக்கம், எண்ணாகமம் 16:24. கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்களுடைய வாசஸ்தலை விட்டு விலகி போங்கள் என்று சபையாருக்கு சொல் என்றார். பாருங்க, ஒரு 3 பேரை பற்றி சொல்லப்படுது. கோராகு, தாத்தான், அபிராம். யார் இவங்க? இவங்களும் இஸ்ரவேலர் தான். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டவங்க தான். இவங்களும் வனாந்தரத்தில் தேவ ஜனத்தோட பிரயாணப்பட்டவங்க தான். ஆனா இந்த 3 பேரும் தேவனுக்கு விரோதமாய் எழும்புறாங்க. அதாவது தேவ ஊழியக்காரனாகிய மோசேக்கு விரோதமாய் எழும்பி கலகம் பண்றாங்க, மக்களை தூண்டி விடுறாங்க. இந்த மோசே ஆரோனெல்லாம் நம்பாருங்க, நம்மளை கொல்றதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கன்னு அவிசுவாசமான வார்த்தை பேசுறாங்க. மோசேயை பற்றி குறை பேசுறாங்க. அவர் கூட தான் கர்த்தர் பேசுவாரா, எங்க கூட இல்லையா? இந்த மாதிரிலாம் கூட கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசி அவருடைய மனதை மனமடி வாக்குகிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்குது. அவங்க மன்னாவை புசிக்கிறாங்க, தண்ணீர் குடிக்கிறாங்க, எல்லாம் பெற்றாங்க கூட ஒரு நன்றி உள்ள இருதயம் இல்லை. ஊழியக்காரனை பற்றி குறை பேசிக்கொண்டே வருவது, அந்த மாதிரி தான் செயல்படுறாங்க. அப்போ மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமா பேசின உடனே கர்த்தருடைய கோபம் உண்டாரு. என்னைக்குமே ஆண்டவர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். ஒரு நாள் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வெளிப்பட்டு விடும். ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுறது, பரிகாசம் பண்றது, நீங்க வந்து இந்த மாதிரி தயவு செய்து செஞ்சிடாதங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரனுக்கு விரோதமா நீங்க எழும்புனா அந்த ஆட்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்புவார். இங்க பாருங்க, இந்த 3 பேரும் சேர்ந்து மோசேயை ரொம்ப கடினமா துக்கப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க. இது மாதிரிலாம் செய்யும்போது மோசேக்கு ரொம்ப துக்கமாயிற்று.
எவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டே பார்க்கறாரு, அபாண்டமா பழி சுமத்தி வேணுக்குன்னு எல்லாம் செய்யறாங்க ஆண்டவரே அப்படின்ற ஒரு மனம் அவருக்குள்ள துக்கம் அடைந்து விட்டாரு. அதனால பாருங்க, இப்ப ஆண்டவர் பார்த்தார், என் ஊழியக்காரனை துக்கப்படுத்துறாங்க, மனம் அடிவாக்குறாங்க. உடனே கர்த்தர் இறங்கி வந்து இந்த 3 பேரை விட்டு விலகி போங்க, இவங்க கூடாரங்களை விட்டு விலகி போங்க, ஏன்னா வினோதமான ஒரு புதிய காரியத்தை செய்யப்படுற. மோசே அப்படி ஜெபிச்சார், நீங்க வந்து என் கூட இருக்க புதியான ஒரு காரியத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இந்த கோராகு, தாத்தான், அபிராம் அவங்களுடைய குடும்பம் அவங்களை விட்டு சபையெல்லாம் விலகி போங்க, மற்றவங்கெல்லாம் விலகி போயிருங்க, ஒரு காரியம் நடக்க போகிறதுன்னு சொன்னோன்னு எல்லாம் விலகிட்டாங்க. என்னாச்சு, இந்த பூமி அப்படியே பிளந்து உயிரோடு அவங்க விழுங்கப்பட்டு போனாங்க. அவங்க, அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அவங்களுடைய சொத்துக்கள், அவங்க கூடாரம் எல்லாமே மண்ணுக்குள்ளே புதைந்து விட்டாரு. நிற்கிற இடத்திலே பிளந்து அப்படியே புதைந்து காணாமல் போயிட்டாங்க. பிரியமானவர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரனுக்கு விரோதமா நமக்கு நம்ம பேசுறது கரெக்டா இருக்கும், தேவனுடைய பார்வையில அது தவறா இருக்கும். நமக்கு வந்து நான் நியாயம்தான் பேசுறேன் அப்படிதானே நீங்க நினைக்கலாம். ஆனால் தேவன் அதை கவனித்து அவருடைய உள்ளம் துக்கப்பட்டுச்சுன்னா அந்த பாதிப்பை நீங்களும் உங்களுடைய குடும்பமும் சந்திக்க வேண்டியது வந்துடும். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு கஷ்டத்துல இருக்க, எவ்வளவு ஜெபிச்சாலும் மாற்றம் வர மாட்டேங்குது, சாபம் போக மாட்டேங்குது, தொடருதுன்னா நீங்க யோசித்து பார்க்கணும். தேவனுடைய ஊழியர்களை துக்கப்படுத்தி, தேவனுடைய ஊழியர்களை களங்கப்படுத்தி நீங்க பேசி இருந்திருப்பீங்கன்னா அதுவே உங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமான ஒரு சாபமாய் மாறிவிடும். அப்ப அந்த மாதிரி இருந்தா மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்துல இரக்கத்துக்காக கெஞ்சி மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லாவிட்டால் இவங்களுக்கு நடந்தது தான், காணாமற் போயிடுவாங்க. தயவு செய்து கவனமா இருங்க. என் ஊழிய பாதையில கூட நான் பார்த்துருக்கிறேன். நான் நிறைய வெளியே சொல்லுவதில்லை, ஆனால் நான் பார்த்திருக்கிறேன் கண்கூடா. என் உள்ளத்தை யாரு துக்கப்படுத்துறாங்களோ அவங்க காணாமல் போயிருவதை நான் பார்த்திருக்கிறேன், இல்லாமல் போவதை நான் பார்த்திருக்கிறேன். அதுபடி 2-3 முறை பார்த்துட்டேன். அதுக்கு பிறகு நான் அதனால யார் என்னை துக்கப்படுத்த நினைச்சு காயப்படுத்த நினைச்சு பேசின விட துக்கப்படுவதில்லை. ஆண்டவரை மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு இறக்கம் செய்யுங்க, அறியாம பேசுறாங்க ஆண்டவரே, அப்படி மன்னித்து ஜெபிச்சிருவேன். வருத்தப்பட்டுதா தேவனுடைய நியாய தீர்ப்பு வெளிப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். உங்கள் நிமித்தம் ஒரு ஊழியக்காரன் தேவ சமூகத்துல போய் வேதனையோடு பேசிட்டா அது உங்களுக்கு ஆபத்தாய் முடிந்துவிடும். இன்றைக்கு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஒருவேளை அப்படிப்பட்ட சாபம் இருந்தா இன்றைக்கு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து, நீர் அபிஷேகம் பண்ணின, நீர் தெரிந்து கொண்ட உங்களுடைய ஊழியக்காரனுக்கு விரோதமா நான் பேசிட்டேன், எழுதிட்டேன், தயவாக மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இனி அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் ஒருவேளை உங்களுக்கு இறங்கி உங்களுடைய குடும்பத்துக்கு அவர் இரக்கம் செய்து ஆசீர்வதிப்பார். அதனால ரொம்ப முக்கியம் இல்லை கவனம் செலுத்தணும்.
பாருங்க, இவங்க 3 பேரும் எழும்பி ரொம்ப நியாயம் பேசுறாங்க. ஆண்டவர் எங்க கூட இல்லையா, எங்க கூட என்ன கர்த்தர் இருக்கிறார் அப்படிலாம் சொல்லி பரிகாசம் பண்றாங்க. அதனால ஒரு பெரிய ஒரு அழிவை அந்த முழு குடும்பமும் சந்தித்து சாபம் அப்படியே அவங்க மேல வந்து இறங்கி குடும்பமே இல்லாமல் போய்விட்டாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை யோசித்து பாருங்க. யாரையாவது துக்கப்படுத்தி இருக்கீங்களா? ஊழியக்காரனை போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிருங்க. அந்த ஊழியக்காரன்ட்டு போய் மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதாது, அந்த ஊழியர் இடத்துல மன்னிப்பு கேட்டு என்னை மன்னித்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு அவங்கள்ட்ட இருந்து அந்த ஜெபத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அவங்க மனப்பூர்வமாக மன்னிக்கும் போது நீங்க மன்னிக்கப்படுவீங்க. இதை கட்டாயம் மனதில் கொள்ளுங்க. யாரோ ஒரு குடும்பத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க, யாரோ ஒருவர் இது நிமித்தம் உங்களுடைய பிஸ்னஸ்ல நஷ்டம், இழப்புகள், இன்றைக்கு நிந்த அவமானத்துக்கு நடுவில் வந்து நிற்கிறீங்க. இன்னைக்கு யாரோ ஒரு வியாதியில பாதிக்கப்பட்டு எவ்வளவு ஜெபித்தாலும் சுகமாக மாட்டேங்குது. நீங்க யாரையோ கர்த்தருடைய ஊழியர்களை துக்கப்படுத்தி இருக்கிறீங்க. அவங்கள்ட்ட போய் உங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டு நீங்க ஒப்புரவாகி ஆண்டவருக்கு முன்னால வந்து நெல்லுங்க. உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்கள்கிட்ட பேசுகிறாரா? ஆமா, இது மாதிரி வீட்டில் பேசிவிட்டாங்க, தவறுதலா பேசிட்டாங்க, ஐயோ ஆண்டவரே மன்னியும்னு சொல்லி குடும்பத்தாருக்காக நீங்க உத்தரவாதம் பண்ணி ஜெபிச்சா கர்த்தர் இரக்கம் செய்வார். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் நீங்க வைத்துக் கொள்ளுங்க. முதலாவது நாம் ஜெபிக்க போவது, ஆண்டவர் ஏதாவது உணர்த்தி இருந்தால், நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் செய்த செயல்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற அபிஷேகமற்ற ஒரு ஊழியக்காரனை துக்கப்படுத்தி இருந்தால், உங்கள் நிமித்தம் ஆண்டவர் கோபம் அடைந்திருந்தால் ஆண்டவரத்துல சொல்லுங்க, மன்னிங்க ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட, நீர் அபிஷேகம் பண்ணி பயன்படுத்துகிற உம்முடைய ஊழியக்காரருக்கு விரோதமா நான் பேசிட்டேன், பரிகாசம் பண்ணிட்டேன், தப்பான காரியத்தை சொல்லிட்டேன், ஆண்டவரே மன்னியும் என்று மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகிறங்க. ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுங்க. அல்லது தேவனுடைய கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், அது உங்களுக்கு சாபமாய் மாறி உங்களுடைய குடும்பத்தை முழுவதையும் அது பாதிப்பை உண்டாக்கிவிடும். இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் ஜெபத்துக்கு பதில் வர மாட்டேங்குது, எவ்வளவு ஜெபிச்சாலும் நடக்க மாட்டேங்குது, நான் எவ்வளவு மன்றாடினாலும் அற்புதத்தை பார்க்க முடியல, நான் இந்த மாதிரி தவறு செய்திருந்தால் மன்னியும், எந்த ஊழியக்காரனையாவது காயப்படுத்தியிருந்தால் மன்னியும், நீர் உணர்த்தினால் நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன், ஒப்புரவாகிறேன். அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இரக்கம் செய்வார். ஆண்டவரே, நீர் யாரோட பேசிக்கொண்டே இருக்கிறீங்க, யாருடைய உள்ளத்துல இப்பொழுது கிரியை செய்றீங்க, உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை உங்களுக்கு தாரும். இருதயத்தை கடினப்படுத்தாதபடி தன்னை தாழ்த்த, ஊழியர்களோடு ஒப்புரவாக கர்த்தர் கிருபை தாரும். ஆண்டவரை மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கிறபடியால் கர்த்தர் மனம் இறங்கும், மனம் இறங்கும். இப்பொழுதும் ஆண்டவர் இதே மாதிரி இன்னும் யாராவது உங்க தெருவில், உங்களுடைய சபையில, இந்த ஊரில், இந்த பட்டணத்தில் யாராவது இப்படி ஊழியர்களுக்கு விரோதமான சிந்தையும் பேச்சுகளும் பரிகாசங்களை செய்து கொண்டிருந்தால் உணர்த்தும், மனம் திரும்புதலை கட்டளையிடும், மாற்றத்தை உண்டாக்கும் என்று செபிக்கிறோம். தகப்பனே, யாரும் பாதிக்கப்படாதபடி மனம் திரும்பி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபை தாரும். இப்பொழுதும் தகப்பனே, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. இந்த காரியத்தில் என் வீட்டில் ஒரு விடுதலை வரட்டும், சுகம் வரட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், அற்புதம் செய்து ஆசீர்வதிங்க. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவங்க ஜெபிக்கிறாங்களே, இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. இன்றைக்கு இந்த வீட்டுக்குள்ள ஒரு அதிசயம் நடக்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும். அவங்க வேண்டிக் கொள்கிற காரியத்தை நிறைவேற்றணும். கர்த்தர் தேவைகளை சந்திக்கணும். கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை வாய்க்க பண்ணணும். அற்புதம் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.